Hello everyone, welcome back to my channel Ammuvum Nanum. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ப்ரெக்னென்சி டைமில் காமனாக எல்லாருக்கும் வர ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா back pain, muthugu Vali தான். இந்த muthugu Vali வந்து வந்துச்சு அப்படின்னு சொன்னால் நம்மளால் என்ன செய்கிறதுனே தெரியலை, சொல்ல முடியாத அளவுக்கு பெயின் இருக்கும். அதை வந்து நான் சொல்ல போகிற இந்த விஷயத்தை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அதுலேருந்து ரிலீஃப் கிடைக்கும். இந்த ஒன்றை மட்டும் செஞ்சாலே போதும், உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அது என்ன அப்படின்னு சொல்லி வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணிடுங்க. அது போக வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் கேளுங்க. மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. ப்ரெக்னென்சி டைமில் வந்துட்டு muthugu Vali வந்து காமனாக எல்லாருக்குமே வர்றது தான். இது வந்து ஒரு பெரிய பிரச்சனைலாம் ஒன்றும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இது மொதல் ஃபஸ்ட்டு ஒரு மூணு மாதம் நாலு மாதத்துக்கெல்லாம் வந்து உங்களுக்கு பெயின் இருக்காது. ஒரு சொல்லப்போனால் ஒரு அஞ்சு மாதம் வரையவே உங்களுக்கு பெயின் வந்து தெரியவே செய்யாது. லைட் லைட்டாக வலிக்கும், அதோட போயிடும், அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்துட்டு ஒரு ஆறு மாதம் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து அதோட பெயின் வந்து வேலையை காமிக்க ஆரம்பிச்சிரும். உங்களால் வந்து ஒரு கண்டினியூஸாக ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நிற்க முடியாது, இல்லை கொஞ்சம் தூரம் நடந்து போனாலே உங்களுக்கு வலிக்க ஆரம்பிச்சிரும். இப்போ மொதல் வந்து என்ன பண்ண முடியாதுன்னா, மொதல் ஃபஸ்ட்டு வந்து தூங்க முடியாது. அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இதை மாதிரி நிறைய பிரச்சனைலாம் வந்து இந்த முதுகு வலினால் வரும். இந்த muthugu Vali வந்து எந்த காரணத்தினால வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெயின் ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் உடலில் ஏற்படுற நிறைய மாற்றம். உடம்புல வந்துட்டு நிறைய ஹார்மோன் சேஞ்சஸ் ஆகிருக்கும். அது மட்டும் இல்லாமல் குழந்தையோட வளர்ச்சியும் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதாவது வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஃபோர் மந்த்ஸ் வரைய பேபி வந்து கொஞ்சம் குட்டியாக தான் இருப்பாங்க. அப்புறம் ஒரு அஞ்சாவது மாதம் ஆறாவது மாதம் ஆக ஆக குழந்தை வந்து க்ரோத் ஆகிட்டே போகும், வெயிட் போட்டுகிட்டே போகும். அப்போ அந்த பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் உங்கள் வெயிட்டோடு சேர்த்து குழந்தையோட வெயிட்டையும் நீங்கள் தான் வந்து சேர்த்து பேலன்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் அந்த மாதிரி பண்ணும்போது நீங்கள் ரொம்ப நேரம் நடந்தாலோ இல்லை லைட்டாக ஒரு கால் மணி நேரத்துக்கு மேலே நின்னாலோ உங்கள் கால் வந்து வலிக்க ஆரம்பிச்சு உங்களுக்கு வந்துட்டு muthugu Vali வந்து ஸ்டார்ட் ஆகிடும். இந்த மாதிரி தான் வரும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் குழந்த வந்து வளர வளர வயிறு வந்து பெருசாகும். ஸோ அந்த ரீசன்னால் உங்கள் முதுகோட எலும்பு வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கிறது வந்து லைட்டாக பெண்டு கொடுத்து ஆட்டோமேட்டிக்காக தானாக வந்து வளைய ஆரம்பிச்சிரும். அந்த மாதிரி வளையிறனால சுற்றி இருக்க தசையெல்லாம் பிடிச்சிக்கும். அந்த மாதிரி அந்த கொஞ்சம் மசில் ஸ்ட்ரெயின்லாம் ஆகிறனால உங்களுக்கு back pain அடிக்கடி வரும். இதிலேருந்து எப்படி தப்பிச்சுக்கலாம், இதிலேருந்து எப்படி கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்க நீங்கள் என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். அதில் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நேரம் மொதல் நீங்கள் நிற்கிறத வந்து த குறைச்சிக்கோங்க. ஒரு மேக்ஸிமம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நின்னீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்துக்கோங்க. அந்த மாதிரி வந்து நீங்கள் உட்காரலாம். இது வந்து ஃபஸ்ட்டு. ரெண்டாவது வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹாட் வாட்டர் பேக் வச்சு ஒத்தனம் கொடுக்கலாம் முதுகு பக்கம். மூணாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் வந்துட்டு லெஃப்ட் சைடு அதுவும் ஒத்த பக்கமாக வந்து நீங்கள் ஒரு கணிச்சப்படி திரும்பி படுத்து தூங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு muthugu Vali கொஞ்சம் குறையும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உட்காந்துருக்கும்போது உங்கள் பேக் சைடில் வந்து ஒரு பில்லோ வந்து சப்போர்ட் கொடுத்து நீங்கள் வச்சு உட்காந்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கம்ஃபர்ட்டாக இருக்கும். இதெல்லாம் வந்துட்டு பேசிக்காக நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும். நல்லா உங்களுக்கு ரிலீஃப் கிடச்சி நல்லா நீங்கள் தூங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நான் சொல்ல போகிற இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் கன்ஃபார்மாக செய்யுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நல்ல ரிலீஃப் கிடைக்கும். ஏன்னா எனக்கு வந்து இது நல்ல பிரயோஜனமாக இருந்துச்சு, அதனால் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, நைட்டு அதாவது தூங்க போகிறதுக்கு முன்னாடி தூங்க போகிற முன்னாடி என்ன பண்ணணும்னு கேட்டால் ஹாட் வாட்ரு போட்டுருங்க. சுடுதண்ணி வந்து ஹீட்டரில் வந்து நீங்கள் போட்டு வச்சுருங்க. போட்டு வச்சுட்டு நீங்கள் வந்து குளிக்கிறதுக்கு அது சுடுதண்ணி சுடாக ஒரு எப்படியும் ஒரு பத்து நிமிஷம் ஆகும். அந்த பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்ப்ளீட்டாக உங்கள் பாடியை வந்துட்டு நீங்கள் விளக்கெண்ணெயை வச்சு மசாஜ் பண்ணிடுங்க. குறிப்பாக வந்து உங்களோட back pain வலிக்குதுல்ல, அந்த முதுகு பகுதியில் இருந்து கால் வரைய உங்களுக்கு எங்கெல்லாம் வலிக்குதோ அங்கெல்லாம் நல்லா தேய்ச்சி விட்ருங்க. இது வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லது. டெலிவரி அப்போ கூட இது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். விளக்கெண்ணெய் தான் ஆனால் யூஸ் பண்ணணும் கண்டிப்பாக. அதை மட்டும் நீங்கள் செஞ்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே அந்த ஆயில் மசாஜோடு ஒரு பத்து நிமிஷம் உட்காந்துருங்க. உட்காந்துருந்துட்டு குளிச்சிருங்க. போய் ஹாட் வாட்டரில் நல்லா சுடு தண்ணியை வச்சு நீங்கள் குளிச்சிட்டிங்க அப்படின்னா அன்றைக்கி நைட்டு வந்து நீங்கள் நல்லா தூங்குவீங்க. உங்களை நீங்களே வந்து உங்களுக்கே அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும். ஒரு ரெண்டு நாள் கஷ்டப்பட்டதுக்கும் இவ்வளோ நாள் முதுகு வலியில் கஷ்டப்பட்டதுக்கும் இப்போ வந்து நீங்கள் தூங்குனதுக்கும் வித்தியாசம் உங்களுக்கே தெரியும். நல்ல muthugu Vali வந்து குறைஞ்சிருக்கும். இது வந்து பர்மனெண்ட் சொல்யூஷன்லாம் கிடையாது. இது வந்து நீங்கள் டெய்லி செய்யணும். டெய்லியுமே வந்து முதுகு வலிக்கும். டெய்லியும் நீங்கள் இதை செஞ்சுக்கோங்க. செஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க. Thank you.